தமிழனின் வீரம் மற்றும் அவனது போராட்ட குணத்தை உலகுக்கே காட்டிய மா வீரன் சோழ பேரரசன் கரிகாலன். அப்பேற்பட்ட கரிகாலனை கொன்று சோழ வம்சத்தையே அடியோடு அழிக்க வேண்டும் என்று அவனுக்கு எதிராக நின்றவர்கள் ஒருவர் இருவர் அல்ல. சேரர், பாண்டியர், வேளிர்கள் மற்றும் சிற்றரசர்கள் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மன்னர்கள் அனைவரும் கரிகாலனுக்கு எதிராக ஓரணியில் திரண்டு நின்றார்கள். தனியொருவனாக நின்ற கரிகாலன் அவர்கள் அனைவரையும் எப்படி வீழ்த்தினான்? வாருங்கள், அறிந்து கொள்வோம். கரிகாலனின் இயற்பெயர் வளவன். அவனது தந்தை உருவபக்ரேர் வெண்வேல் சென்னி. அவருக்கு இன்னொரு அடைமொழியும் உண்டு. அதுதான் செருப்பாழி எறிந்த வெண்வேல் சென்னி. தமிழ்நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று வடுகர்கள் மற்றும் கோசர்களின் துணையுடன் நுழைந்த மௌரியர்களை செருப்பாழி வரை படையெடுத்து சென்று தாக்கி யானைகளால் மிதித்து கொன்று விரட்டியடித்த மாவீரன் வெண்வேல் சென்னி. வாள் கொண்டு யாராலும் வீழ்த்த முடியாத மா வீரனான வெண்வேல் சென்னியை துரோகம் கொன்றது. வெண்வேல் சென்னியின் மனைவி சூழ் கொண்டிருந்த போதே வெண்வேல் சென்னி மரணத்தை தழுவி முன்னோர்களிடம் சென்றான். அதனால் தாயின் வயிற்றிலேயே சோழ வேந்தனாக முடிசூட்டிக் கொண்டான் வளவன். அவன் பிறந்த பிறகு தாயையும் இழந்தான். தனியொருவனாக இருந்த சோழ இளவரசனுக்கு துணை அவனது தாய் மாமன் இரும்பிடர் தலையர் மட்டுமே. அவர் அழுந்தூர் இளவரசர். தாய்மாமனின் பாதுகாப்பில் சோழ இளவரசன் வளவன் வளரும்போது அவனை கொலை செய்ய பலர் முயற்சி செய்தார்கள். உணவில் நஞ்சு கலந்தார்கள், ஒற்றர்களை ஏவினார்கள், அவனது பாதுகாப்பு வீரர்களை விலைக்கு வாங்கினார்கள். யாராலும் வளவனை எதுவும் செய்ய முடியவில்லை. சோழகுலத்தின் கடைசி வாரிசு வளவன்தான். அவனை கொன்றால் சோழ நாடு அரசனற்ற நாடாகிவிடும். பிறகு அதை பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்று எதிரிகள் பலரும் முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சிகள் அனைத்தையும் வென்று முறியடித்து மாவீரனாகவும் பலசாலியாகவும் வளர்ந்தான் வளவன். விடலையாக இருக்கும்போது வளவன் ஒரு முறை எதிரிகளிடம் சிறைப்பட்டு கொண்டான். அவனை இருட்டு மாளிகைக்குள் அடைத்து இரும்பு சங்கிலி தலைகளால் அவனை கட்டிவிட்டார்கள். இரும்பிடர் தலையர் உதவிப்படையுடன் வருவதற்குள் மாளிகைக்குள் தீ வைத்து விட்டனர் பாவிகள். வளவனின் உடல் சங்கிலி தலையோடு சிக்கியிருக்க அந்த மாளிகையில் தீ கிடுகிடுவென்று பற்றி எரிந்தது. அத்துடன் இல்லாமல் வளவன் தப்பிவிடக் கூடாது என்று அவனை கொலை செய்யவும் முயன்றனர்.
தீப்பற்றி எரியும் மாளிகைக்குள் வளவன் எதிரிகளுடன் போர் புரியத் தொடங்கினான். நெருங்கி வந்த பகைவர்களை தன் கையில் மாட்டியிருந்த சங்கிலி தலைகளால் அடித்து கொன்றான். பிறகு அவனை கொலை செய்ய வந்த எதிரிகளிடமிருந்து கைப்பற்றிய வாளால் சங்கிலி தலையை அடித்து உடைத்து கொண்டு அந்த எரியும் மாளிகை தீயிலிருந்து தப்பினான். அப்படி தப்பும் போது அவனது ஒரு கால் தீயில் சிக்கி காயம் ஏற்பட்டு கருகியது. அது நாள் வரை சோழ இளவரசன் வளவனாக இருந்தவன் அந்த மாளிகை தீயிலிருந்து வெளியே வரும்போது கருகிய காலை கொண்டிருந்ததால் அவன் கரிகாலன் என்று அழைக்கப்பட்டான். அந்த நிகழ்வு கரிகாலனின் மனதை மாற்றியிருந்தது. இதற்கு மேல் தன் மாமன் இரும்பிடர் தலையரை தவிர வேறு யாரையும் நம்பக்கூடாது என்று முடிவெடுத்தவன் மற்ற அனைவரின் பார்வையில் இருந்தும் மறைந்தான். சோழ இளவரசன் இல்லாத நாட்டை பலர் சொந்தம் கொண்டாடினார்கள். இறுதியாக மதங்கொண்ட சோழ நாட்டின் பட்டத்து யானையை யார் அடக்கி அதன் கழுத்தில் அமர்ந்து வருகிறார்களோ அவர்களே சோழ நாட்டின் மன்னன் என்றும் அவர்களுக்கு முடிசூடப்படும் என்றும் அமைச்சர்களும் பெரியவர்களும் சேர்ந்து முடிவெடுத்து அறிவித்தார்கள். பட்டத்து யானையை அடக்க பலர் முயற்சி செய்தனர். அனைவரையும் கொன்று போட்டு மிதித்தபடி சென்றது பட்டத்து யானை. இந்த செய்தி சோழ நாடு முழுவதும் பரவ கரிகாலனின் காதிற்கும் எட்டியது. உடனே தன் நாட்டுக்காகவும் தன் மக்களுக்காகவும் பட்டத்து யானையுடன் மோதினான் கரிகாலன். பட்டத்து யானையின் உச்சந்தலையில் கொழுவால் அடித்து அதை அடக்கி அதன் மீதேறி அவன் மீண்டும் சோழ நாட்டின் தலைநகர் உறைந்தைக்கு வந்தபோது அவனை அதுவரை எதிர்த்தவர்கள் அனைவரும் அவனுக்கு முன்பு அடிபணிந்து மண்டியிட்டனர். கரிகாலன் சோழ நாட்டின் வேந்தனாக மீண்டும் முடிசூட்டிக் கொண்டான். ஆனால் அதை சேரர், பாண்டியர், வேளிர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள் பலரும் ஏற்கவில்லை. கரிகாலனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர், போர் முரசை கொட்டினர். எதிரிப்படையினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து சோழ நாட்டின் எல்லையை தாக்கினார்கள். அனைவரையும் தனித்தனியே சென்று தாக்கி வெற்றி பெறுவது முடியாத காரியம் என்பதை உணர்ந்த கரிகாலன் அவர்கள் அனைவரையும் சோழ நாட்டுக்குள் இழுத்தான். வெண்ணியில் அனைவரும் ஒன்று திரண்டனர். கரிகாலன் தன் மாமன் இரும்பிடர் தலையரின் படையுடன் ஒரு பக்கம் நின்று கொண்டிருந்தான். மற்றொரு பக்கம் எதிரணியில் சேரர், பாண்டியர் மற்றும் 11 வேளிர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நின்று கொண்டிருந்தனர். வெண்ணி போர்க்களத்தில் தேர், குதிரை, காலாட்படை இவற்றுடன் அனைத்தையும் விட வலிமையான யானைப்படையும் அணிவகுத்து நின்று கொண்டிருந்தது. அக்காலத்தில் வலிமை மிகு ஆயுதம் எது தெரியுமா? யானைப்படைத்தான். மதங்கொண்டு பிளிரியபடி ஓடி வரும் யானைகளை பார்த்தாலே முதுகுத்தண்டில் பயம் உறைய ஆரம்பிக்கும். யானைப்படை யாரிடம் அதிகம் இருக்கிறதோ, போர்க்களத்தில் யானைகளை யார் சரியாக கையாள்கிறார்களோ அவர்களால் தான் போரில் வெற்றி பெற முடியும்.
யானைகளை போர்க்களத்தில் அப்படியே பயன்படுத்த மாட்டார்கள். யானைகளின் நெற்றியில் இரும்பு தகட்டை பொருத்தி விடுவர். எதன் மீதாவது மோதினால் அவ்வளவுதான். கோட்டை சுவராக இருந்தாலும் இடிந்து விழுந்துவிடும். பிறகு யானைகளின் தந்தங்களில் நீண்ட கிம்புரிகளையும் கூர்வாட்களையும் சொருகி விடுவர். எதிரே யானைகள் வந்தாலும் சரி, புரவிகள் வந்தாலும் சரி, குத்தி கிழித்து விடும். இத்துடன் அவற்றின் தந்தங்களில் கூர்மையான இரும்புச் சங்கிலியை சுற்றி விடுவர். எதிர்ப்படும் வீரர்களை தும்பிக்கையால் சுற்றி தூக்கி அடித்தால் யமனே வந்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது. கரிகாலன் தனது யானைப்படையை இப்படித்தான் கட்டமைத்திருந்தான். வெண்ணி போர்க்களத்தில் கரிகாலனின் படையும் எதிரிகளின் கூட்டுப்படையும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. கரிகாலன் வெண்ணி போர்க்களத்தை திட்டமிட்டே பயன்படுத்தியிருந்தான். அங்கு ஆங்காங்கே புதைக்குழிகளை வெட்டி வைத்திருந்தான். திட்டமிட்டு எதிரிகளின் யானைப்படையை வரவழைத்து புதைக்குழிக்குள் சிக்க வைத்து கைப்பற்றிக் கொண்டான். போர் தொடங்கிய சில நாட்களிலேயே எதிரிகளிடமிருந்து கைப்பற்றிய யானை மற்றும் புரவிகளால் அவனது படைபலம் பல மடங்கு பெருகி போயிருந்தது. பல நாட்களாக நடந்து கொண்டிருந்த போரை முடிவுக்கு கொண்டு வர நினைத்தான் கரிகாலன். கரிகாலன் பட்டத்து யானையின் மீது அமர்ந்து சோழ நாட்டின் ஒட்டுமொத்த யானை படையையும் வழிநடத்தி நேருக்கு நேர் எதிரிகளின் படையுடன் மோதினான். அவனுடன் புரவிப்படையும் காலாட்படையும் எதிரிகளை துணைக்கு தாக்கின. யானைகளின் மோதலால் எதிரிகளின் தடுப்புகள் அனைத்தும் உடைந்து நொறுங்கின. ஆவேசமாக தாக்கிய யானைகளின் கிம்பூரிகளில் சிக்கி யானைகளும் புரவிகளும் உடல் கிழிந்து கீழே விழுந்தன. அனைத்தையும் மிதித்து துவைத்தபடி கரிகாலன் யானைப்படையுடன் முன்னேறினான். எதிரிப்படையை வழிநடத்திய சேரவேந்தன் பெருஞ்சேரலாதனை நோக்கிச் சென்றவன் அரை கூவல் விடுத்தான். கரிகாலனோ விடலை பையன். வாழ்நாள் முழுக்க எதிரிகளின் தாக்குதலால் உயிர் போராட்டத்திலேயே வாழ்ந்தவன். ஆனால் எதிரே நின்ற சேரவேந்தன் பெருஞ்சேரலாதனோ மறவோன். அவரது முகத்தில் ஓரிரு நரைமுடிகள் கூட தென்பட்டன. மறவோனும் விடலையும் அந்த போர்க்களத்தில் யானைகள் மீது அமர்ந்தபடி சண்டையிட்டனர். ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். யானைகளின் கிம்புரிகள் ஒவ்வொன்றும் தாக்கி மற்றதை கிழித்தன. ஒரு கட்டத்தில் இரண்டு யானைகளும் அடிபட்டு உடல் கிழிய கீழே விழ அவற்றுடன் கீழே விழுந்தனர் பெருஞ்சேரலாதனும் கரிகால சோழனும். அப்படி கீழே விழுந்த பிறகும் இருவரும் சண்டையிடுவதை நிறுத்தவில்லை. இருவரில் ஒருவரின் வெற்றித்தான் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும். அதனால் இருவரும் நிறுத்தவில்லை. தங்களது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தாக்கிக் கொண்டனர். பெருஞ்சேரலாதனின் வாளும் கரிகாலனின் வேலும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன.
பெருஞ்சேரலாதனின் அனுபவத்தை விடவும் கரிகாலனின் வேகம் அதிகமாக இருந்தது. சிறுவயது முதலே எதிரிகளால் ஓயாமல் அலைகழிக்கப்பட்ட கரிகாலன் வெறியுடன் போரிட்டுக் கொண்டிருந்தான். அதனால் அவன் அதே வெறியுடன் பெருஞ்சேரலாதனை தாக்க அவரது வாள் உடைந்து பறந்து சென்று கீழே விழுந்தது. கரிகாலன் உடனே தன் கையில் இருந்த வேலை பெருஞ்சேரலாதனின் மார்புக்குள் இறக்கினான். கரிகாலனின் வேகத்தினால் பெருஞ்சேரலாதனின் இரும்பு கவசம் கிழிக்கப்பட்டு மார்பில் இறங்கிய வேலானது முதுகு வழியே வெளிவந்திருந்தது. முதுகில் புறப்புண் வாங்கியதால் பெருஞ்சேரலாதன் தனது குலத்துக்கே அவமானம் தேடி தந்து விட்டதாக எண்ணி நாணினார். அதே போர்க்களத்தில் வடக்கு நோக்கி அமர்ந்து தனது கழுத்தை தானே அறுத்து கொண்டு வாள் வடக்கிருத்தல் மேற்கொண்டார். பெருஞ்சேரலாதனின் வாள் வடக்கிருத்தல் செயலால் போரில் வெற்றி கொண்டும் கரிகாலனை விட பெருஞ்சேரலாதனே பெரும் புகழை அடைந்தார். பெருஞ்சேரலாதன் வாள் வடக்கிருத்தல் மேற்கொண்ட செய்தி போர்க்களம் முழுக்க பரவ எதிரிகள் அனைவரும் சிதறி ஓடினர். இனிமேல் பகைவர்கள் யாரும் சோழ நாட்டை தாக்க நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்று பின்வாங்கிய பகைவர்களை தேடி தேடி கொன்றான் கரிகாலன். அவர்கள் விட்டு சென்ற ஆயுதங்களையும் யானை மற்றி புறவிகளை கைப்பற்றி கொண்டான். அதன் துணையுடன் அவன் வடநாட்டுக்கும் படையெடுத்து சென்று கரிகாலனின் தந்தை செருப்பாழி எறிந்த வெண்வேல் சென்னியின் கனவையும் நிறைவேற்றினான். இமயத்தில் புலிக்கொடியை நாட்டினான். யானை குழிக்குள் சிக்கிக் கொண்டால் அது எப்படி ஆவேசத்துடன் அந்த குழியை தூர்த்து தனது பெண் யானையுடன் சென்று சேர்ந்து கொள்ளுமோ, அதே போலவே கரிகாலனும் எதிரிகளிடம் சிக்கினாலும் அவர்களை வென்று தன் காதலியை தழுவிக்கொண்டான் என்று கூறுகிறது பட்டினப்பாலை. மற்றொரு இடத்தில் வனத்தில் வளர்ந்த புலிக்குட்டி எதிரிகளின் கூண்டுக்குள் சிக்கிக் கொண்டாலும் அது தன் பலத்தை இழக்காது. அதே போல கரிகாலனும் எதிரிகளின் சிறையில் சிக்கிக்கொண்ட போதும் தன் மனபலத்தை இழக்காமல் வல்லவனானான் என்று கூறுகிறார் உருத்திரங்கண்ணனார். மாவீரன் கரிகாலன் யானைகளை கொண்டு போர்க்களத்தில் மட்டும் வெல்லவில்லை, காவிரியின் குறுக்கே அணையை கட்டி சோழ நாட்டை சோறுடைத்த நாடாக்கினான். தொண்டை நாட்டில் காஞ்சி எனும் நகரை உருவாக்கினான். பிறகு உறைந்தையில் கோட்டை சுவரை கட்டி எழுப்பினான். புகாரை உலகம் போற்றும் நகரமாக மாற்றி காட்டினான். வரலாற்றில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லா பேர் அரசன் என்று பெயரெடுத்தவன் ஒரே ஒருத்தன்தான். அவன் சோழ பெருவேந்தன் கரிகாற் பெருவளத்தான் மட்டுமே.